ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆண்டிப்பட்டி குருசாமி மில்லுக்கு தாங்க வந்திருக்கேன். ஆண்டிப்பட்டி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே மதுரை ரோட்டில் தாங்க, லெஃப்ட் சைடு மெயின்லேயே தான் இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஃபேமஸான மில்லு. ஒரே இடத்துல எல்லா பொருளுமே நம்ம மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கிறலாம். மரத்தினாலான மரச்செக்கு எண்ணெய் இங்கே கிடைக்கிதுங்க. நல்லா சுத்தமாகவும் சுகாதாரமும் செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம அங்கேயே எண்ணெயும் வாங்கினோம்னாலும் வாங்கிக்கிறலாம். இல்லை நம்ம கடலை, எள், இந்த தேங்காய் எல்லாமே கொண்டு போய் ஆட்டிட்டு வரணும்னாலும் இங்கேயே வந்து ஆட்டிக்கிறலாம். இல்லை நம்ம அதை கொடுத்துட்டு எண்ணெயாக வாங்கினோம்னாலும் வாங்கிக்கிறலாம். பாருங்கள், அன்னையை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு செக்கு எடுக்க போகிறாங்க. ஒரு செக்குக்கு பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோ போடணும்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. பன்னெண்டு கிலோ போட்டால் அஞ்சு லிட்ரு எண்ணெய் வரும்ப்பா அப்படின்னாங்க. அண்ணன் காலையில் வந்தாங்கன்னா சாயந்தரத்து வரைக்குமேவும் எண்ணெய் ஆட்டுற வேலை தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், அப்படியே ஆட்டி ஃபுல்லாக எண்ணெய் வடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரு செக்கில் பாருங்கள் எண்ணெய் அஞ்சு லிட்ரு எண்ணெய் வரும்னு சொன்னாங்க. அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் அந்த புண்ணாக்கெல்லாம் எடுத்துகிட்டு இன்னும் மறுபடியும் ஒரு செக்கு போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு மொதல் செக்கு போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுமாங்க. ஏன்னா அந்த மிஷினெல்லாம் சூடேறி ஆட்டுறதுக்கு லேட் ஆகுமா. அடுத்து ரெண்டாவது செக்கு வந்து சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஆட்டிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. மிஷின் சூடேறிடும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக ஆட்டிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், சுற்றி வரும்போது அப்படியேவும் எண்ணெய் வடிகிறது உங்களுக்கு தெரியுது. லேசாக வடிஞ்சிருச்சு ஃபுல்லாகவேவும். அதனால் உங்களுக்கு தெரியல, கொஞ்சமாக வடியுது. இப்போ ரெண்டாவது செக்கு போட போகிறாங்க. இதை எடுத்துட்டு அடுத்த செக்குலேயுமேவும் ஆட்டிட்டாங்க. நான் அதையும் எடுத்துட்டு இன்னும் ரெண்டாவது கடலைப்பருப்பு போட போகிறாங்க பாருங்கள். நல்லா சுத்தமாக இருக்குங்க. சுத்தமான கடலை எண்ணெய் வேணும்னா இங்கே வாங்கிக்கிறலாம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே வாங்கிக்கிறலாம். பாருங்கள், இங்கேயுமே அப்படியேவும் ஆட்டி எண்ணெயெல்லாம் வடியுது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவும். பொருள் எல்லாமே தரமாக இருக்குங்க இங்கே வாங்கினா. இப்போ ரெண்டாவது செக்கு போட்டாங்க அண்ணன் பாருங்கள். பருப்பு போட்டாங்க. பருப்பு போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க பாருங்கள். ரெண்டு செக்குலேயுமே போட்டுட்டாங்க. இப்போ தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே இருக்கணுமாம்மா. தேவையான அளவு தான், அதிகமாக ஊற்றவும் கூடாது, ரொம்ப கம்மியாக ஊற்றக்கூடாது. அண்ணனுக்கு தெரியும் எவ்வளோ ஊற்றணும்னு. அதனால் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த பருப்பை அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கார் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றினா தான் அது பக்குவமாக ஊற்றணும்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு தேவைன்னா ஆண்டிப்பட்டியில் வாங்கிக்கிறலாங்க. குருசாமி மில்லில் எண்ணெய் நல்லா சுத்தமாக இருக்கும். நல்லா தரமாகவும் கொடுக்குறாங்க எண்ணெய். எவ்வளோ வேணும்னாலும் வாங்கிக்கிறலாம். ஒரு லிட்டர்லேருந்து டின் கணக்காக கூட வாங்கிக்கிறலாம் எண்ணெயை வந்து.
அண்ணன் ஆண்டிப்பட்டியிலேருந்து பக்கத்தில் தான் ஒரு கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், நான் மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்கேன். மசாலா அரைக்க வந்துட்டேங்க. எனக்கு தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க அண்ணே. மஞ்சத்தூள் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அரைக்க வந்தேன். பொருள் எல்லாமேவும் நல்லா தரமாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் தாங்க நான் வாங்கி அரைப்பேன். நல்லாயிருக்கும் பொருள் எல்லாமேவும். அங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த மாட்டு தீவனத்துக்காக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன பொருள்னு தெரியல, ஆனால் எல்லாமே மிக்ஸ் பண்ணி மூடை போட்டு வைக்கிறதுக்காக எல்லாமே மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். மாட்டு தீவனம்னா அந்த மாட்டுக்கு தண்ணிக்கு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணி கூட கலக்கி மாட்டு குடிக்கிறதுக்காக அது எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. மாட்டு தீவனமே இங்கே கிடைக்கிது. உப்பு எல்லாம் போடுறதுக்காக தான் ஐயா வந்து பாக்கெட் உடச்சி போடுறாரு. அது கூட உப்பு வெல்லம் எல்லாமே கூட சேர்க்குறாங்க பாருங்கள். இவங்க எல்லாமே பாட்டியம்மா மசாலா அரைக்க வந்தவங்க தான். பாருங்கள், மூடை மூடையாக கொட்டி நிறைய மிக்ஸ் பண்ணுறாங்க. என்னென்ன போடுறாங்கன்னு தெரியல, அவங்கக்கிட்ட கேட்கல. மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கிட்டோம்னா மாட்டு வச்சுருக்கிறவங்க வந்து வாங்கிட்டு போய்க்கிறாங்க. ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் மாடு வச்சுருக்கும்போது இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா சினையா இருக்கும்போது ஈன்னுச்சுன்னா இந்த கம்பு இருக்குது பார்த்திங்களா, கம்பு வேக வச்சு வச்சுருவாங்க அம்மா அவங்க. காலையில் வே எடுத்து அதை ஆட்டி அப்படியே கலக்கி ஊற்றுனா மாடு வந்து நல்லா பால் சுரக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கம்பு ஆட்டி ஊற்றுவாங்க நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா. காலையில் சாயந் காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமேவும் ஆட்டி ஆட்டி ஊற்றுவாங்க பாருங்கள் கலக்கி. இப்போ மாட்டு தீவனமெல்லாம் நிறைய வந்துருச்சுங்க. அதனால் மாட்டு தீவனம் போட்டு நல்லா மாடு வளர்க்குறாங்க. இப்போ எனக்கு அரைச்சி முடிக்க போகிறாங்க அண்ணே. எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க பாருங்கள். நிறைய மூடை மூடையாக கொட்டுறாங்க. எல்லாம் கலந்து மூடை போட்டு வச்சுருவாங்க. இத்தனை கிலோ ஒரு சாக்கு இத்தனை கிலோ கணக்கு இருக்கும் போல இருக்குங்க. எடை போட்டு தச்சு வச்சிடுறாங்க. வந்து வேணுன்றவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் வெல்லத்தையுமேவும் தட்டி அப்படியேவும் போட்டு அது கூட கலந்துடுறாங்க. நிறைய பொருள் போட்டு கலக்குறாங்க பாருங்கள். அவ்வளோ சத்தான பொருளாக தான் ஃபுல்லாக போட்டு கலக்குறாங்க. இந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் சலிச்சு போடுறாரு ஐயா. அந்த வெல்லத்தில் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் சலிச்சு அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக போடுறாங்க. அங்கே உள்ள நிறைய குடோனெல்லாம் இருக்குங்க. இது கலந்து இது பண்ணுறதுக்காக இங்கே வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பாருங்கள், வத்தல் வத்தல் வந்து முழுசு முழுசாக இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து உடைக்கிறதுக்காக இங்கே அரைக்கிற மிஷினுங்க. ஏன்னா அந்த முழுசாக இருக்கிறத வந்து மிஷினில் போட முடியாது இல்லையா? அதனால் தனியாக உடைக்கிற மிஷின் வேறு இருக்குது. அதை உடச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த ஐயா. பாருங்கள், மாவு அரைக்கிற மிஷினு, அரிசியை இந்த நெல் அரைக்கிற மிஷினு, கல் எடுக்கிற மிஷினு எல்லாமே இருக்குது. மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினு இந்த பெருசாக தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷின்னு சொன்னாங்க. இந்த மூடை மூடையாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மாட்டு தீவனம்னு தான் நினைக்கிறேன். இவங்க வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. யூடியூப்பில் போடுறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். எப்பயுமே பிஸியாகவே தாங்க இருக்கும். கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பாருங்கள், மூடை மூடையாக மாட்டு தீவனம் ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லா பொருளுமே கிடைக்கும். நவதானியத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும் பாருங்கள். இப்போது இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியை அரைச்சிட்டு நெல் அரைச்சிட்டு அரிசியாக வரும்போது இதில் போட்டோம்னா கல் கல் தனியாக, குருணை தனி தனியாக எல்லாமே தனித்தனியாக வந்துடும் பாருங்கள். இந்த மிஷினு அங்கே நெல் அரைச்சிக்கிட்டு இருக்காரு அங்கே பக்கத்தில் அந்த அண்ணன், ஒரு அண்ணன் நெல்லை தூக்கி தூக்கி போடுறாங்க பாருங்கள். இது அரிசி, அந்த கல் தனியாக குருணை தனியாக எல்லாம் வந்ததுக்கப்புறமா நல்ல அரிசியை இங்கே மூடையில் போடுறாங்க பாருங்கள். சாக்கில் ரெடி ஆயிடுச்சு. இப்படிதாங்க எல்லாமே பிஸியாக. இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு நேரம் ஆக ஆக இன்னும் கூட்டம் அதிகமாகும். இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது எப்படியும் பத்து பதினோரு மணி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கூட்டம்னு. நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நிற்க முடியாது பாருங்கள், அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ மாவு அரைக்கிற மிஷினில் அந்த அண்ணன் வந்து அங்கே மசாலா அரைச்சிட்டு இவங்க மாவு அரைக்க வந்துட்டாங்க. இப்படி தாங்க அப்படியே மாற்றி மாற்றி வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்பயுமே பிஸியாகவே இருப்பாங்க பாருங்கள். நிற்க உட்கார டைம் இருக்காது அவங்களுக்கெல்லாம், சாப்பிடக்கூட டைம் இருக்காதுங்க. அவ்வளோ பிஸியாகவே இருக்கும். மிஷின் எல்லா மிஷினுமே இருக்குது. மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினு, மாவு அரைக்கிறது, அங்கிட்டு பின்னாடி ஒரு மிஷின் இருக்குது பாருங்க, அதெல்லாம் என்ன மிஷின்னு தெரியல. எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரே இடத்துல அனைத்துமே இருக்குங்க. மாவு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் கோதுமை, அரிசி மாவு எல்லாமே அரைக்கலாம் போல் இருக்குது. இது மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினுன்னு சொன்னாங்க. பெரிய மிஷினாக இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு தீவனம் அரைக்கிறது. மறுபடியும் மசாலா அரைக்கிற இதே வந்துருச்சு. சரி பாருங்கள், இப்போ மசாலா எல்லாமேவும் அரைச்சி காய வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா ஹீட்டோடு நம்ம அள்ளிட்டு வர முடியாது, அதனால் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தான் நம்ம அள்ளிட்டு வர முடியும். இப்போ அள்ளி அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போய்க்கிறலாம். நல்லா ஆறட்டும். நான் மஞ்சத்தூளும் தனி மிளகாத்தூளும் தாங்க அரைச்சேன். என் ஃப்ரெண்டு அவங்க ஹோட்டல் கேட்டாங்க, அவங்களுக்கு தான் அரைச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன்.
இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய களம் மாதிரி இருக்குங்க இடம். எல்லா பொருளும் காய வைக்கிறதுக்கு நல்ல இடம் விலாசமாக முன்னாடி இருக்குது பாருங்கள். எந்த பொருளாக இருந்தாலும் காய வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர், கமெண்ட். பாய். நன்றி, வணக்கம்.